Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு மணி சேவிங் ஐடியா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். மணி சேவிங் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நம்மக்கிட்ட இந்த மாதிரி மாஸ்க் இருந்ததுன்னா இதை எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி ரோல் பண்ணி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு மேலே கீழே லேஸ் ஒட்ட வச்சுக்கலாம். நான் இதை வந்து லேஸ் ஒட்ட வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். முடித்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே லேஸு, கீழேயும் லேஸு, சென்டர்லேயும் ஒரு லேஸ் ஒட்ட வச்சு நான் பீட்ஸ் வச்சுருக்கிறேன். நம்ம இப்போது இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். பென் பென்சில் ஸ்டாண்டாக தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலும் ஒரு மாஸ்க்கும் இருந்தால் போது ஃபெவிபாண்ட் போட்டு நம்ம இதைய ஒட்ட வச்சிடலாம். யார் வேணாலும் இந்த ஒர்க்கு பண்ணலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒர்க்கு தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம இதில் சீப்பு கூட போட்டு வச்சுக்கலாம். இது வந்து கோம்பு ஹோல்டராக கூட நமக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஃபுட் கண்டெய்னர் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் த்ரெட்டு சுற்றிட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி மேலே வந்து பீட்ஸ் வந்து நான் ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம இதைய பண்ணிட்டு வந்துடலாம். த்ரெட்டு நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி சுற்றிட்டேன். மேலே வந்து என்கிட்ட பேர்ல்ஸ் இருந்தது, அதை நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். உள்ளே வந்து நான் ஃபோம் சீட் என்கிட்ட இருந்தது, அதை போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். நான் இதைய ஃப்ளவர் வாசராக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். முன்னாடி ஹாலில் வைக்கலாம், இல்லைன்னா டைனிங் டேபிள் மேலே கூட வச்சிடலாம். நம்ம நீங்கள் வந்து யாருக்காவது பர்த்டே ஃபங்க்ஷனெல்லாம் வந்துச்சுன்னா நீங்களே வந்து இதைய செஞ்சு கொடுக்கலாம். எந்த செலவுமே இல்லாமல் நம்ம ஒரு கிஃப்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு மணி சேவிங் ஐடியா தான். ஒரு கலர் பேப்பர் ஒன்று எடுத்துட்டேன். நம்ம அதை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடித்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். ஃபுல்லாக இந்த சீட் ஃபுல்லாக இப்படி நீங்கள் மடிச்சிருங்க. பாருங்கள், மடித்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஓரங்களில் ரவுண்டாக இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு டிசைனுக்காக நம்ம இதை கட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த சைட்லையும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஒரே ஒரு பீஸ் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி நம்ம இந்த மாதிரி கொட்டை வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடையும் நம்ம ஒட்ட வச்சிடலாம். நம்ம இது வந்து ரூம் டெக்கர் தான் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் இந்த ஃப்ளவர் பண்ணிகிட்ருக்கிறேன். இது நல்லா காயட்டும். இதே மாதிரி நிறையா ஃப்ளவர் செஞ்சு எடுத்துக்கலாம். வாலில் மாட்டுற மாதிரி ஒரு பீஸ் தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், ஒரு அட்டை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சாட்டின் ரிப்பனை வந்து நான் சுற்றி இருக்கிறேன். அதுக்கப்புறம் இது கலர் பேப்பரு. கலர் பேப்பரை வந்து இங்கே ஃபெவிகால் அப்ளை பண்ணி நான் பேக் சைடு ஒட்ட வச்சுட்டேன். மேலேயும் அதே மாதிரி ஆணியில் மாட்டுறதுக்காக நான் த்ரெட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பண்ண ஃப்ளவர் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதைய வாலில் மாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஹாலில் நீங்கள் இந்த மாதிரி அழகாக மாட்டி வச்சுக்கலாம். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினீங்கன்னா 300 400 ரேட் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து வீட்லேயே செஞ்சோன்னா இதோட ரேட்டு வந்து 10 ருபீஸ் தான் வரும். இந்த பேப்பரோட காஸ்ட் வந்து 2 ருபீஸ் தான். அட்டை சீட்டு உங்ககிட்டயே இருக்கும். சாட்டின் ரிப்பன் ஒரு 5 ருபீஸ் தான் வரும். மீறி போனால் ஒரு 10 ருபீஸ்க்குள்ளே நம்ம இந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஒரு money saving idea தான். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். வேஸ்ட்டான சோப் பாக்ஸும் பேஸ்ட் பாக்ஸும் நான் யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசரை பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், கீழே அட்டை சீட்டில் ஒயிட் பேப்பர் வந்து நான் ஒட்ட வச்சுட்டு இதை வந்து நான் பென் பென்சில் ஸ்டாண்டாக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண வீடியோவே இதுதான். இதை நான் உங்களுக்கு இப்போ வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இதை நான் இப்போ காமிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வீடியோவே என்றது இந்த வீடியோ தான். நீங்கள் சேனலில் போய் பாருங்கள். இது ஒரு அட்டை பாக்ஸ் வச்சு தான் நான் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து கிளாத்து வந்து நான் சுற்றி இருக்கிறேன். கீழே வந்து ஒரு கார்ட்போர்டு சீட்டில் நான் ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டியிருக்கிறேன். மேலே வந்து எனக்கிட்ட பேனா மூடிகளாக இருந்தது, அதையெல்லாம் நான் யூஸ் பண்ணி டெக்கர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதில் வந்து நம்மளுடைய முக்கியமான திங்ஸ் எல்லாம் இதில் ஆதார் அட்டை இல்லைன்னா வேணுங்கிற புக்ஸு இதெல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நான் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு காலியான முட்டை பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதைய தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு இதில் சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இப்போ சாட்டின் ரிப்பனை இதில் ஒட்ட வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம இப்போ ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் எனக்கு டெய்லரிங் தேவையான பட்டனு, ஹூக்கு, அப்புறம் குண்டூசி, மார்க்கரு, சாக் பீஸு, ஊசி, இது எல்லாமே நான் ஒரே பாக்ஸில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.